எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோல மேட்டு மகாதானபுரம் மகாலட்சுமி அம்மா கிருஷ்ணராயபுரம்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல இருக்க மகாலட்சுமி கோயிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஒரு வில்லேஜ்ல தாங்க இருக்கு. மேட்டு மகாதானபுரம் அப்படின்ற ஊர்ல இருக்கு. இது கரூர் டு திருச்சி பைபாஸ் ரோட்ல இருக்கு. இந்த கோயிலுக்கு அவ்வளவுக்கா கூட்டம்லாம் வரமாட்டாங்க. பட் ஆடி 18 அன்னைக்கு பயங்கர விசேஷமா இருக்கும். மலையாளிஸ் எல்லாருமே மேக்சிமம் இங்கதான் இருப்பாங்க, இந்த கோயில்ல தான் இருப்பாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான கோயில் இது. வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பீப்புளுக்கு வந்து குலதெய்வமாவே இருக்கு. கேரளால இருக்கிறவங்களுக்கு அவங்க ஆடி 18 அன்னைக்கு இங்க வந்து பொங்கல் வச்சு ஃபேமிலியோட வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி 18 அன்னைக்கு மக்கள் வந்து தலையில தேங்காய் உடைப்பாங்க. தங்களோட பிரார்த்தனை நிறைவேறினதும் தலையில தேங்காய் உடைச்சு வேண்டுதலை நிறைவேற்றிக்குவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில் மகாலட்சுமி கோயில். நம்ம வேண்டினது எல்லாமே கிடைக்கும். Thank you, thank you for வாட்சிங். Please share.